Audio Jungle. Trichy அருகே கோவில் விழாவில் வானவெடி வெடித்து இரண்டரை வயது குழந்தை உயிரிழப்பு. திருச்சி திருப்பஞ்சீழி நல்லாயி அம்மன் கோவில் மண்டல பூஜை விழாவில் வானவெடி வடித்து இரண்டரை வயது குழந்தை ஹனிகா உயிரிழந்தது. பூஜைக்காக காவேரி ஆற்றில் இருந்து மக்கள் புனித நீர் எடுத்து வரும்போது மேலே வீசப்பட்ட வானவெடி வெடிக்காமல் கீழே வந்து மனோகரி என்பவர் மீது விழுந்து வெடித்ததாக கூறப்படுகிறது. இதில் மனோகரிக்கு தோள்பட்டையிலும் அவர் இடுப்பில் வைத்திருந்த குழந்தையின் கழுத்தில் பலத்த காயம் ஏற்பட்டது. சிவகங்கை அருகே மதுரை ஆதீனத்திற்கு சொந்தமான விவசாய கிணற்றில் ஆண் சடலம் கண்டுபிடிப்பு. சிவகங்கை மாவட்டம் முக்குடி கிராமத்தில் மதுரை ஆதீனத்திற்கு சொந்தமான விவசாய கிணற்றில் அழுகிய நிலையில் ஆண் சடலம் ஒன்று கண்டெடுக்கப்பட்டுள்ளது. நான்கு ஆண்டுகளுக்கு முன் தோண்டப்பட்ட கிணற்றில் சடலம் ஒன்று கிடப்பதாக அப்பகுதியில் ஆடு மேய்த்துக் கொண்டிருந்த சிறுவன் போலீசுக்கு தகவல் தெரிவித்துள்ளான். இதை அடுத்து திருப்புவனம் போலீசார் சடலத்தை கைப்பற்றி விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். ராமநாதபுரம் அருகே வீட்டில் டேபிள் பேனை ஆன் செய்தபோது மின்சாரம் பாய்ந்து பிளஸ் ஒன் மாணவி பலி. ராமநாதபுரம் அருகே முனியன் வலசையில் மின்சாரம் தாக்கி பிளஸ் ஒன் படிக்கும் மாணவி வர்ஷனா பலியானார். அவரை காப்பாற்ற சென்றபோது அவரது சகோதரியான பதினெட்டு வயது ரட்சதியா மீது மின்சாரம் பாய்ந்த நிலையில் படும் காயங்களுடன் அவர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். புதனன்று வீட்டில் டேபிள் பேனை ஆன் செய்த போது பதினேழு வயது சிறுமி மீது மின்சாரம் பாய்ந்ததாக கூறப்படுகிறது. சம்பவம் குறித்து கேணிக்கரை போலீசார் விசாரணை மேற்கொண்டுள்ளனர்.